ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே Adhiparasakthi யே, ஓம் சக்தியே மருவூர் அரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே, ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம்.
omsakthi. குருவடி சரணம், திருவடி சரணம். மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் சங்கல்பங்களை சாத்தியமாக்கும் சீரும் பேரும் தரும் மருவூரின் சித்திரை Pournami பெருவிழா. உலக நலத்திற்காக மாபெரும் கலச விளக்கு Velvi பூசை
வருகின்ற ஏப்ரல் மாதம் 23ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை பகல் 12:15 மணிக்கு சித்தவனம் என அழைக்கப்படும் நம் மேல்மருவத்தூர் ஆதி Parasakthi சித்தர்பீடத்தில் அன்னை ஆதி Parasakthi யின் திருவருளுடன் நம் ஆன்மீக குரு அருட்பெரும் தெய்வம் அருள்மிகு bangaru Amma அவர்களின் ஆசியுடன்
உலக அமைதிக்காகவும் உலக மக்களின் நலனுக்காகவும் இயற்கை செழிக்கவும் இதில் கலந்து கொள்பவர்களின் ஊழ்வினைகள் தணிந்து சுபீட்சம் பெருகவும் அனைவரும் சகல வளங்களும் பெற தெய்வீக உணர்வு தரும் சக்கரங்கள் அமைதியை தரும் கலசங்களுடன் நடைபெறும் சித்ரா Pournami மகா கலச விளக்கு Velvi பூசை, ஒற்றை இரட்டை நாகயாகம், கலச விளக்கு பூஜைகளின் முன்பதிவு செய்து கொள்ள விரும்புபவர்கள்
திரிசூலயாகம், சதுரயாகம், மேல்மருவத்தூர் சித்தர்பீட அறநிலையில் அல்லது www.omsaktiamma.org எனும் இணையதளத்தின் மூலமாகவும் பதிவு செய்து பயன்பெறலாம்.
இறையருளை வாரி வழங்கும் இந்த மாபெரும் சித்ரா Pournami கலச விளக்கு Velvi பூஜையில் பங்கு பெற அனைவரும் வருக, அன்னையின் அருள் பெறுக. omsakthi.
omsakthi. இல்லாதவனுக்கு கொடுத்து உதவினால் நாம் செல்லும் பாதை வெளிச்சமாக அமையும். இந்த இனிய நாளில் உதவி செய்யும் மனதை வளர்த்து கொள்வோம். தொழில் வியாபாரத்தில் ஏற்படும் தடங்கல்கள், கஷ்டங்களை உடனே நிவர்த்திக்கும் ஆற்றல் சித்ரா Pournami வேள்விக்கு உண்டு. முழு நம்பிக்கையுடன் சங்கல்பம் சொல்லி Velvi செய்யுங்கள். கைமேல் பலனை உடனே உணர்வீர்கள். குரு வாழ்க, bangaru Amma வாழ்க.
ஓம் சக்தி ஓம்.
அன்னையின் அருள்வாக்கு. உலகத்துக்கு ஆன்மீகத்தை எடுத்துக் காட்டத்தான் சித்ரா Pournami Velvi நடத்தப்படுகிறது. மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று விழுப்புரம் மாவட்டம் வெண்மணியாத்தூர் மற்றும் சிறுவாக்கூர் Adhiparasakthi வழிபாட்டு மன்றங்கள் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை சேலம் மாவட்டம் காடையாம்பட்டி Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர்.
வணக்கம். என் பேர் வந்து கல்பனா. நான் வந்து திருநெல்வேலி ஆக்சுவலாக நேட்டிவ் பிளேஸ். ஆனால் நாங்கள் செட்டில் ஆனது வந்து இங்கே மருவத்தூர். அப்பா ஹோட்டல் வச்சுருக்காங்க. நான் இங்கே மருவத்தூர் ஸ்கூலில் படிச்சிருக்கிறேன். எல்லாமே இது எனக்கு ஃபஸ்ட்டு வந்து அம்மா மேலே அவ்வளோ ஈடுபாடு கிடையாது. Because நான் அவங்களோடய இருந்தனால ஒரு நார்மல் பர்சன் தானே அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். கோயிலுக்கு வந்து இன்னொரு பக்தர் வந்து என்னோடய ஃப்ரெண்ட், அவங்க வந்து சொன்னாங்க, இல்லை ஒரு 108 டேஸ் நீ என்னோட வா, அம்மாவை டெய்லி போய் பார்க்கலாம், அதுக்கப்புறமும் உனக்கு அவங்க மேலே நம்பிக்கை வரலன்னா நீ ட்ராப் பண்ணிடு அப்படின்னாங்க. சரி சொல்லிட்டு நானும் அவ்வளோ 108 டேஸ் போனோம். அப்போது 108th டே வந்து அம்மா வந்து என்கிட்ட கேட்டாங்க, என்னை பற்றி இன்னொருத்தி சொல்லி தான் உனக்கு தெரிய வேண்டியது இருக்குது, உனக்கா இது பண்ண, பரவாயில்ல பரவாயில்ல போ, இனிமேல் நான் உன்னை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். அப்போது அதுக்கப்புறம் நான் வந்து அம்மாவை பார்க்குறப்பெல்லாம் என்ன சொல்வேன், திடீர்னு கையை நீட்ட சொல்லுவாங்க, குங்குமம் இருக்கும், காலை தூக்குவாங்க, ஒன்றுமே இருக்காது, அள்ளு சொல்லுவாங்க, குங்குமம் வரும். அப்புறம் எனக்கு மேரேஜும் வந்து அம்மா சொன்ன இடத்துல தான் நடந்தது. என்ன நான் வீடு வாங்குறப்பமும் என்கிட்ட அப்போ ஃபண்ட் கிடையாது. ஆனால் அம்மா வந்து என்கிட்ட சொன்னாங்க, இல்லை நீ வீடு வாங்குவ. அப்போ நான் நினச்சேன் எப்படி வாங்குவோம் என்ன சொன்னாங்க. ஆனால் அந்த பேசிக் அமௌண்ட் வந்து எனக்கு டக்குன்னு வந்தது. அப்புறம் 18 இயர்ஸ் கழித்து என் குழந்தைங்கள கூட்டிகிட்டு வந்தப்போ நான் எதுவுமே அம்மா கிட்ட சொல்லலை என் பசங்களை பற்றி. பட் அம்மா வந்து கரெக்டாக என் பசங்களை பார்த்து, உங்கள் பேரண்ட்ஸ்க்கு வேணால் தெரியாமல் இருக்கலாம் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்ட்டு, ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் ஃபோனில் என்ன பண்ணுறீங்கன்னு எனக்கு தெரியும் அப்படி சொன்னோன்னா என் ரெண்டு பசங்களும் அவ்வளோ ஸ்டன் ஆகிட்டாங்க. நான் சொன்னேன், நான்லாம் சொல்லவே இல்லை அப்படி சொல்லிட்டு. அப்போ அம்மா சொன்னாங்க, உங்கள் அம்மா அப்பாவுக்கு தெரியாமல் இருக்கலாம், எனக்கு எல்லாம் தெரியும், கண்ட்ரோலாக இருங்க அப்படி சொல்லிட்டு. அதே மாதிரி என்னோட லைஃப்பில் ஒரு பெரிய ஒரு இன்ஸ்டன்ட்டே ஆச்சு. என் ஹஸ்பண்ட் இறந்துட்டாங்க. அப்போ இறக்குறதுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி நான் அம்மா வந்து பார்த்தேன். அம்மா நான் என்ன பண்ணுறது, எல்லாரும் வந்து என் ஹஸ்பண்டை விட்டு விலகணும்னு சொல்கிறாங்க, அப்புறம் அவருக்கு இப்போ ஒரு ஹோட்டல் ரினோவேட் பண்ணணும், நான் பணம் கொடுக்கலாமான்னு. இல்லை கொடுக்காத, எதுவுமே கொடுக்காத, வேண்டாம் அப்படியா. அப்போ ஏன் சொன்னாங்க அம்மான்னு எனக்கு தெரியல. ஆனால் அம்மா சொல்லி கரெக்டாக 1 மந்த் கூட இருக்காது என் ஹஸ்பண்ட் இறந்துட்டாங்க. ஆனால் எனக்கு அம்மா வந்து என்னை ஒவ்வொரு இன்ஸ்டன்ட்லேயும் என்னை காப்பாற்றிட்டு தான் இருக்காங்க. இன்றைக்கி நான் மருவத்தூரில் வந்து செட்டில் ஆகிட்டு, நான் அம்மா வந்து எனக்கு பார்க்குறதுக்கு அப்போ தைரியம் இல்லை, அம்மா உயிரோடு இருக்கிறப்போ. அப்புறம் எனக்கு ரொம்ப கஷ்டமாக, எப்படி அவங்கள போய் ஃபேஸ் பண்ணுறது, நான் எப்படி இந்த கோலத்தில் இருக்கேன். ஏன்னா சின்ன வயசுலேருந்து அம்மா என்னை பார்த்துருக்காங்க. அப்புறம் சரி சொல்லிட்டு நியூ இயர் அன்னைக்கு தான் நான் கோயிலுக்கு வந்தேன். அம்மாவை நான் வந்து பார்க்க முடியறதுனால அவங்களோட ஆத்மா இங்கே இருக்கும் சொல்லிட்டு வந்தேன். அப்புறம் இன்னைக்கு வந்திருக்கிறேன். இன்னைக்கு எனக்கு ஒரு வேதனையோட தான் நான் வந்தேன் என் ஃப்ரெண்டோட. பட் ஆஃப்டர் லாங் டைம் நான் அம்மா கிட்ட வர்றப்ப என்ன ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி ஃபீல் பண்ணணும், அது நான் இன்னைக்கு ஃபீல் பண்ணுறேன். Amma is still alive here. இன்னும் ஒவ்வொரு தூண்லேயும் அம்மா இருக்கிறாங்க, ஒவ்வொரு இடத்துலையும் நம்மளை பார்த்துட்டு இருக்காங்க. So please everyone follow Amma and please come to Maruvathur and make this place more precious, okay? Because அம்மா வந்து இன்னும் நம்மளோட தான் இருக்காங்க. I believe it, still no I believe it. ஏன்னா எனக்கு இன்னைக்கு நிஜமாக சொல்கிறேன், நான் இது வந்து இப்படி கூப்பிடுவாங்க பேசுவாங்கன்னு கூட எதிர்பார்க்கல. நான் என் ஃப்ரெண்ட் கிட்ட ஷேர் பண்ணிட்டு இருந்தேன், ஏய் ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான் அந்த பழைய பாசிட்டிவ் ஃபீல் பண்ணுறேன்ட்டு. அது வந்து அவ திடீர்னு வந்து என்னை கேட்டாங்க. நான் சொன்னேன், நான் கண்டிப்பாக சொல்கிறேன், எனக்கு சொல்லணும், அம்மா இஸ் இங்கே என்ன இருக்கிறாங்க அப்படின்ட்டு. So everybody please come to Maruvathur and we pray for everyone. Amma is still with us. Thank you. Om Shakti.
omsakthi. குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. ஆன்மீகத்தில் பெண்கள் அதிகம் ஈடுபடுவதால் உலகம் அழிவுகளிலிருந்து காப்பாற்றப்படுகிறது என்பது அன்னையின் அருள்வாக்கு. அன்னையின் அருள்வாக்கிற்கிணங்க கடந்த ஜனவரி 14, 16, 17 மற்றும் 18 2024 ஆகிய நாட்களில் தைப்பொங்கல் விழாவினை முன்னிட்டு ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்கள் அருளிய 1008 108 தமிழ் மந்திரங்கள் மற்றும் அன்னை திருவாய் மலர்ந்த அருள்வாக்குகள் ஒப்புவிக்கும் போட்டி நமது மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த போட்டியில் 1008 மந்திரத்தை ஒப்புவித்து வெற்றி வாகை சூடிய சக்தி ஜெயலட்சுமி அவர்களுக்கு தங்க டாலர், 1008 மந்திரத்தில் 20 விளக்கங்கள் கூறி வெள்ளி டாலர் வென்ற சக்தி லதா, 108 குரு போற்றியிலிருந்து 15 வரிகளை சிறப்பாக ஒப்புவித்து வெள்ளி டாலர் வென்ற சக்தி குமாரி, சக்தி புவனேஸ்வரி, அன்னை அருளிய 20 அருள்வாக்குகள் ஒப்புவித்து வெள்ளி டாலரை பெற்ற சக்தி விவேகா, சக்தி சத்யபிரியா, சக்தி மோனலட்சுமி, சக்தி புவனேஸ்வரி, அன்னை அருளிய 10 அருள்வாக்குகளை ஒப்புவித்து வெள்ளி டாலர் பெற்ற சக்தி சத்யா, சக்தி அமுதா வின்சன் மற்றும் சக்தி ஆறுமுக பாலா ஆகிய அனைவருக்கும் Melmaruvathur Adhiparasakthi ஆன்மீக இயக்கத்தின் துணைத் தலைவர் சக்தி திருமதி டாக்டர் ப ஸ்ரீதேவி ரமேஷ் அவர்கள் தங்கம் மற்றும் வெள்ளி டாலர் அணிவித்து சிறப்பு செய்தார்கள். இந்த விழாவினை Adhiparasakthi குழும பள்ளிகள் சேர்ந்த சக்தி நெறி குழுமம் மிக சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர். omsakthi.
omsakthi. Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தின் அதிகாரப்பூர்வமான Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் மற்றவர்களும் பயன்பெற இந்த லிங்கை ஷேர் செய்யுங்கள். omsakthi.